வணக்கம், வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி எதை பற்றியதுன்னா கல்வி. அதாவது ஒரு கல்வியாண்டின் முடிவுல நம்ம இருக்கிறோம். அடுத்த கல்வியாண்டு இன்னும் சில மாதங்கள்ல துவங்க போகுது. இப்போ கல்வியை தீர்மானிக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய மாணவர்கள்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியுள்ள மாணவர்கள் பதினொன்றாம் வகுப்பில் என்ன குரூப் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு பெரிய டிஸ்கஷன், டயலமோ எல்லா வீட்லையுமே போயிட்டுருக்கோம். மாணவர்களுக்குள்ளேயும் பெரிய ஒரு குழப்பம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் கல்லூரியில என்ன படிப்பை தேர்வு செய்கிறது, எந்த துறையில படிக்கிறது, எந்த நிறுவனத்துல படிக்கிறது, உள்ளூர்ல படிக்கிறதா வெளியூர்ல படிக்கிறதா, இப்படி பல கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கும், பெற்றோர்களுக்கிட்டையும் இருக்கும். குடும்பத்துல பெரிய டிஸ்கஷன், ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த காணொலியை கொடுக்கறது பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த டைமில் இந்த காணொலியை நம்ம உருவாக்கி வெளியிடுறோம். அதாவது ஒரு மனிதனோட எல்லாமே வாழ்க்கையில் அவன் நடத்தக்கூடிய, அவன் தான் செய்வதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காரியங்கள், தனக்கு தானாக நிகழ்வதாக நினைத்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் எல்லாமே ஜோதிடத்தின் அடிப்படையில், அவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. அப்போ கல்விங்கிறதும் நம்ம ஜாதகத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கோ அதற்கு தகுந்த கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கும் பொழுது அது சிறப்பாக அமைகிறது. பிற்காலத்தில் அது பயனுள்ளதாக அமைகிறது. ஜாதகத்தில் குறிப்பிட்டிருக்கிற கல்விக்கு மாற்றான கல்விகளை, துறைகளை தேர்ந்தெடுப்பவர்கள் இடையில அந்த துறையை விட்டு மாறி திரும்பி ஜாதகத்துல குறிப்பிட்டிருக்கிற துறையவே தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து படிப்பு வந்து படிச்சு முடிச்சுட்டு அதனால பிரயோஜனம் இல்லைன்னு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி திருப்பியும் சேஞ்ச் பண்றாங்க. இது கால விரயத்தை ஏற்படுத்தும், பொருள் விரயத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி சில பேர் படிச்சு முடிச்சுட்டு பின்னாடி வேலைக்குன்னு போகக்கூடிய காலகட்டங்கள்ல தான் படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துறையில போய் வேலை பார்க்குறாங்க. முக்கால்வாசி பேர் அப்படிதான் இருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் படித்த படிப்புக்கான வேலையில இல்லை.
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில நமக்கு ஜாதகம்ங்கிறது ஒரு பெரிய கைடன்ஸா இருக்கும். ஏன்னா இப்ப ஜோதிடம் அல்லது ஜாதகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பெரிய நெடுஞ்சாலையில நம்ம பயணம் போறோம். அப்ப அங்க இந்த வார்னிங் போர்ட்ஸ் எனப்படும் ஷைன் போர்ட்ஸ் சைட்ல இருக்கும். அடுத்து ஒரு வளைவு வருகிறது, கவனம் தேவை. அடுத்து ஒரு பள்ளம் வருகிறது, கவனம் தேவை. வேகத்தடை உள்ளது, கவனம் தேவை. மருத்துவமனை உள்ளது, ஹாரன் கொடுக்காதீர்கள். இது மாதிரிலாம் இருக்கும். இதை பார்த்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து டிரைவ் பண்ணி போகும்போது பாதுகாப்பாக இருக்கும் அந்த பயணம். அதே போலதான் ஜோதிடம்ங்கிறதும் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர் எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்கள், என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து வரப்போகிறது, அதற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையை எப்படி நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாம், தகவமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடலுக்கான விடையாதான் நம்மளுடைய ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் ஜோதிடத்தை வடிவமைத்து மனிதனோட ஆஹ் வாழ்க்கைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப கல்விங்கிறதும் அதுல ஒரு முக்கிய இடம் பிடிக்குது. அப்படி பார்க்கும் பொழுது ஏஎல்பி ஜோதிடத்துல நிறுவனர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் மிக தெளிவான விளக்கங்களையும் விதிகளையும் இந்த படிப்பு கல்வி சம்பந்தமான விஷயத்துல உருவாக்கி இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தற்பொழுது ஒரு மனிதனுக்கு செல்லக்கூடிய அக்ஷய லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கல்வி ஸ்தானத்தை ஆய்வு செய்து நம்ம கொடுக்கக்கூடிய பரிந்துரைகள், சஜஷன்ஸ் வந்து அக்யூரேட்டா இருக்கும். நீங்க எந்த கல்வி படிக்கலாம், எந்த படிப்பு படிக்கலாம், எந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், எந்த கல்லூரியில படிக்கலாம், உள்ளூர்ல படிக்கலாமா, வெளியூர்ல படிக்கலாமா, வெளிநாட்டுல படிக்கலாமா, இத்தனை ஆலோசனைகளையும் நம்ம தெளிவா நம்மளால கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம மெயினா எடுக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவகாதிபதி எங்க இருக்காரு, இந்த இரண்டாம் பாவகாதிபதி என்ன கிரகம், இதை பொறுத்து தான் கல்விங்கிறது டிசைட் ஆகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம், ஒருத்தருக்கு வந்து மேஷ லக்னம், இரண்டாம் பாவகாதிபதியாக சுக்கிர பகவான் வர்றாரு. அந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரியவராக வந்து அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏ அதாவது லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்காரு, ஏஎல்பி லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும் பொழுது அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை சம்பந்தமான படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவத்துறையை குறிக்கும் இடம். இப்ப அந்த ஆறாம் இடத்துல இரண்டாம் பாவகாதிபதி கல்வி ஸ்தானாதிபதி போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக மருத்துவத்துறை சார்ந்த கல்வி படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வக்கீலாகவோ ஆடிட்டராகவோ ஐடி செக்டார்ல வேலை செய்யும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது உட்கார்ந்திருக்கிற இடத்தை பொறுத்து நம்ம முடிவு செய்யறது. அடுத்து அந்த ரெண்டாம் பாவகாதிபதி யார், அந்த கிரகம் யார் அப்படிங்கிறத வச்சு நம்ம முடிவு செய்யறது என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிர பகவான் எந்த காரகத்துவத்துக்கு அதிபதியா வர்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும் பொழுது அதை வச்சும் நீங்க படிப்பை முடிவு செய்யலாம். இப்ப இந்த ஆடிட்டரா, இல்ல வக்கீலா, இல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா, இல்ல மருத்துவத்துறை சார்ந்த கல்வியா, இதுல எதை செலக்ட் பண்றது அப்படிங்கிறதுக்கு அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன்கும் போது மருத்துவத்துறை எடுக்கலாம். அடுத்து வந்து பணம் புழங்கக்கூடிய இடமாகிய ஆடிட்டிங் அண்ட் அக்கௌண்ட்ஸ் எடுக்கலாம். இப்ப இதுல வந்து அந்த குடும்பத்தாருக்கும் ஜாதகருக்கும் எதுல விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து இரண்டாம் பாவகாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், ஏஎல்பிக்கு பனிரெண்டுல இருக்காரு அப்படிங்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ஜாதகர் வெளியில போய் ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாரு, அல்லது வெளிநாடு சென்று படிக்கிற கூடிய வாய்ப்பும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியும். இது மாதிரி இன்னும் ஆயிரம் ஆயிரம் ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கு கல்வி சம்பந்தமா. எல்லாத்தையும் அக்யூரேட்டா சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, என்ன கோர்ஸ் அப்படின்னு பர்டிகுலரா சூஸ் பண்ணி கொடுக்க முடியும், என்ன காலேஜ் சேர்க்கலாம். இப்போ வந்து சில பேருக்கு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். ஆஹ் இரண்டாம் பாவகாதிபதி வந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க, ஏழாம் இடத்துல இருக்காங்க. அப்போ என்ன நம்ம சொல்லுவோம் அறிவுரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி ஸ்தானாதிபதி ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்தில் தன் பாவகத்துக்கு, அதாவது ரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்தில் போ போய் அமர்ந்திருக்கிறனால நண்பர்களால் கல்வியில் தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏழுன்னா நண்பர்கள், அப்ப நண்பர்களால கல்வி தடைப்படக்கூடிய சூழல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெற்றோர் கண்காணிப்பிலேயே அவங்க இருக்கணும், ஹாஸ்டல்ல எல்லாம் கொண்டு போய் விடாதீங்க, பெற்றோர் கண்காணிப்புல இருக்கணும். அவர் யார் கூட சேர்றாரு, அவரோட ஃப்ரெண்டு யாரு, அவரோட கேரக்டர் என்ன, ஆஹ் ரெண்டு பேரும் எப்படி பழகுறாங்க, ரெண்டு பேரும் கரெக்டா ஸ்கூல் ஸ்கூல் போய் போய் வர்றாங்களா, இல்லை எங்கேயாவது ஊர் சுத்துறாங்களா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து பெற்றோர் கவனிக்கணும். இப்ப கவனிச்சாதான் குழந்தையோட கல்வி தடைபடாம இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரலாம். இப்படி நண்பர்களால கல்வி தடை. அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டில் எல்லா வசதிகளும் இருக்கும், பணம் காசுக்கு பஞ்சமே இருக்காது, வீட்டில் எல்லா வேலை செய்ய ஆள் இருப்பாங்க, நினச்ச நேரத்துக்கு நினச்ச பொருள் கையில் கிடைக்கும், உணவு வீட்டில் வந்து நினச்ச நேரத்துக்கு கைக்கு வந்துடும். இப்படி எல்லா வசதிகளோடையும் வாழ்கிறவங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணம் வராது. அப்போ அதனாலேயே கல்வி தடைபடக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அலட்சிய போக்கு இருக்கும் ஜாதகருக்கு. அவங்க ஏதாவது வேறொரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கிட்டு, இப்போ வந்து மொபைலு, டிவி அல்லது விளையாட்டு அல்லது நண்பர்கள், ஊர் சுத்துறது, இந்த மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம், இதனால கல்வியில ஒரு அலட்சிய போக்கு ஏற்பட்டு கல்வி வராம போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். சில பேர் வந்து ஜாதகரே கல்விக்கு எதிராக இருப்பார். இது எப்படின்னா, பெற்றோர் வந்து இன்சிஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு கோர்ஸ்ல சேர்த்து விட்டுருப்பாங்க, ஒரு காலேஜில் கொண்டு போய் சேர்த்து விட்டுருப்பாங்க. அதுல பையனுக்கு விருப்பமே இருக்காது. இப்ப விருப்பமே இல்லாம படிப்பார். அப்படி படிக்கும் போதும் கல்வி வராது, படிப்புங்கிறது மண்டையில ஏறாது. இப்ப இந்த மாதிரி சூழல்களால கல்வி தடைபடக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா அது ஜாதகத்துல அழகா காட்டும். அப்ப நம்ம அவங்கள முன்கூட்டியே எச்சரிக்கை பண்ணி அலர்ட் பண்ணி அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதையும் நம்ம ஜோதிட ரீதியா சொல்ல முடியும். அடுத்து வந்து சில கிரக இணைவுகள் வந்து ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அது படிப்பை கெடுத்துரும். அப்போ அந்த மாதிரி கிரக இணைவுகளால படிப்பு கெட்டு போகுதா அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இப்போ நல்ல கல்வி வரணும் அப்படின்னா இரண்டே கடவுள் தான். ஒன்னு சரஸ்வதி தேவி, இன்னொன்னு ஹயக்ரீவர். இவங்களோட ஸ்லோக ஸ்லோகத்தை வந்து மனப்பாடம் பண்ணி குழந்தைங்க டெய்லி காலையில சொல்லணும். அவங்க படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை ரெகுலரா பண்ண சொன்னாலே கல்வி தடை இல்லாம வரும். இது மாதிரி ஒவ்வொருவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியும் எந்த கோயிலுக்கு போகணும், என்ன கிழமையில பூஜை பண்ணணும், என்ன மாதிரி பூஜைகள் பண்ணணும், அப்போ என்ன மாதிரி பூஜைகள் பண்ணுனா என்ன மாதிரி கோயிலுக்கு போனா அவங்களோட கல்வி வந்து மேம்படும், தடை இல்லாம போகும் அப்படிங்கிறதுக்கான ஆலோசனைகளையும் ஏஎல்பி முறையில நம்மளால கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியும். அடுத்து இப்போ ஒவ்வொரு பாவகாதிபதி, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இரண்டாம் பாவகாதிபதி உட்கார்ந்திருக்கிற இடத்தை பொறுத்து அவங்களுக்கு நம்ம கல்வியை சஜஸ்ட் பண்றோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒருத்தருக்கு வந்து இரண்டாம் பாவகாதிபதியாக ஆஹ் செவ்வாய் வர்றாரு. அவர் வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்னா அவங்களுக்கு வந்து டிப்ளமோ கல்வி, அதாவது டிகிரின்னு பின்னாடி போட்டுக்க கூடாது. B A, B S C, B E, M E, M B A, M C A இப்படி டிகிரின்னு பின்னாடி போடக்கூடாது. அவங்களுக்கு டிப்ளமோ தான் படிக்கணும். பட்டய கல்வின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த டிப்ளமோ கோர்சஸ் எது வேணா படிக்கலாம். இப்போ பாலிடெக்னிக்ல இருக்கு, பாலிடெக்னிக்ல நிறைய டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு. அப்புறம் மற்ற மற்ற துறைகள்லையும் டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு. இந்த டிப்ளமோ கோர்ஸ் ஒன்ன படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிகிரி பண்ணலாம். ஆனா எடுத்தோட்டி டிகிரி பண்ற யோகம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி நீங்க எடுத்தோட்டி டிகிரி கோர்ஸ்ல சேர்த்தீங்கன்னா அந்த கல்வி தடையாகும், டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்குது. இந்த சஜஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியுமானா ஜோதிட ரீதியா அழகா ஏஎல்பி ஜோதிட முறையில கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, இப்ப வந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கல்வி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கல்வின்னு நம்ம சொல்றோம்னா, அந்த இரண்டாம் பாவகாதிபதியே ஏஎல்பிக்கு பிரச்சனையான ஆறு எட்டு ஸ்தானங்கள்ல போய் உட்காரும் பொழுது கல்வியே அங்க பிரச்சனையாகுது. அப்போ முல்லை முள்ளால் எடுப்பது, வைரத்தை வைரத்தால் அறுப்பதுங்கிறது மாதிரி இப்ப நம்ம படிப்பே வந்து பிரச்சனைய தீர்க்கக்கூடிய படிப்பா எடுத்து படிக்கிறோம். ஒரு வக்கீல்ங்கிறது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய படிப்பு, ஒரு டாக்டர் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய படிப்பு, ஒரு நர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய படிப்பு, ஒரு ஆடிட்டர் அப்படிங்கிறவர் ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர். அதே மாதிரி உங்களுக்கு வந்து போலீஸு, இராணுவம், இதெல்லாமே பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வேலைகள். இந்த மாதிரி பணிகளுக்கான கல்வியை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கும் பொழுது இந்த ரெண்டாம் பாவகாதிபதி பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கிறதுங்கிறது சால்வ் ஆயிடும். படிப்பு தடை இல்லாம நல்லபடியா படிப்பை முடிப்பாங்க. அப்படிங்கிற காரணத்தினால இந்த மாதிரி சஜஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, கல்வியை முடிவு செய்யும் பொழுது இப்போ ஒரு யூஜி படிக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலு வருஷம், பிஇலாம் எடுத்தாங்கன்னா நாலு வருஷம், பிஜி அப்படின்னு போனா அது ஒரு ரெண்டு வருஷம். ஆக மொத்தம் ஆறு வருடங்களுக்குள்ள எப்படியுமே ஒரு நபர் வந்து தன்னுடைய கல்வியை முடித்து விடுவார். பதினேழு வயசுல பதினெட்டு வயசுல கல்லூரியில சேர்றாரு அப்படின்னா அதுல இருந்து ஆறு வருடங்கள். அப்ப அதிகபட்சம் எவ்வளவு வருது உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள பிஜி யூஜி எல்லாமே முடிச்சிருவாங்க. கல்வி கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். ஆராய்ச்சி கல்வி பண்றவங்க அது கண்டினியூ ஆகும். மற்றபடி பிஜி வரைக்கும் பண்றவங்க தான் அதிகபட்சமான நபர்கள், அவங்க கல்வியை முடிச்சிருவாங்க. அப்ப அந்த இருபத்தி நான்கு வயதுல அவங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அவங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அந்த தொழில் ஸ்தானத்துல என்ன கிரகம் ஆஹ் பத்தாம் அதிபதியா இருக்கிறாரு, அப்ப என்ன தொழில் அவர் செய்யணும், என்ன மாதிரி வேலையில அவர் சேரணும், உள்நாட்டுல வேலை பார்க்கலாமா, வெளிநாட்டுல வேலை பார்க்கலாமா, ஐடி கம்பெனியில வேலை பார்க்கலாமா, அக்கௌண்ட் செக்ஷன்ல வேலை பார்க்கலாமா, இல்ல அட்மினிஸ்ட்ரேஷன்ல வேலை பார்க்கலாம் பார்க்கலாமா, இல்ல ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல வேலை பார்க்கலாமா, என்ன மாதிரி இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய போலீஸு, இராணுவம், ஆடிட்டரு, டாக்டரு, இந்த மா சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, இந்த மாதிரி வேலைகள் பார்க்கலாமா, இல்லை நார்மலான ஒர்க்கு பண்ணலாமா, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, மத்திய அரசு வேலை கிடைக்குமா, மாநில அரசு வேலை கிடைக்குமா, இவ்வளவையும் நம்ம ஆராயணும். இவ்வளவையும் ஆராய்ந்து இதுக்கு என்ன விடை வருதோ அதுக்கு தகுந்த கல்வியை தான் நீங்க கல்லூரியில படிக்கிறதுக்கு பரிந்துரை செய்யணும். அப்பதான் அது பொருத்தம் உள்ளதா இருக்கணும். சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லக்கூடாது. அவருக்கு இருபத்தி நாலு வயசு வரையில அவரோட தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அப்போ அந்த தொழில் ஸ்தானத்துல என்ன தொழில் பண்ணலாம் அல்லது என்ன வேலை பார்க்கலாங்கிற முடிவை எடுத்துட்டு ஜாதக ரீதியா ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியின் முடிவுல என்ன தொழில் என்ன வேலை காட்டுதோ அதுக்கு சம்பந்தமுள்ள படிப்பைத்தான் நம்ம கல்லூரியில படிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். இவ்வளவு பொறுப்பா பார்த்து சொல்ல வேண்டிய கடமை ஒரு ஜோதிடருக்கு இருக்கு. ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை. இப்போ இப்போதைக்கு இருக்கிற கிரகநிலையை அனுசரிச்சு ஒரு கல்வியை நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா பின்னாடி இருபத்தி நாலு வயசுல தொழில் ஸ்தானத்துக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சுன்னா படிச்ச வேலைக்கு வேலை கிடைக்காது, அல்லது படிச்ச வேலையில போய் அந்த வேலையில அவரால் பொருந்த முடியாது. அப்போ வேற வேறன்ட்டு மாறிட்டே இருப்பாங்க. இன்னும் ஏஎல்பி முறையில அழகா ஒரு ஜா ஜாதகத்தை கையில எடுத்த உடனேயே இவருக்கு சுயதொழில் சிறந்ததா அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய அந்த லேபர், அதாவது அடிமை தொழில் சிறந்ததா அப்படிங்கிறத உடனே டிசைட் பண்ண முடியும். அப்போ சுயதொழில் சிறந்ததுன்னா அவருக்கு என்ன பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ் ஏதாவது இருக்கா, அதை எடுத்து இவர் பண்ண போறாரா, இதெல்லாம் விசாரிச்சுட்டு அந்த பிஸ்னஸுக்கு சம்பந்தமான கல்வியை நம்ம பரிந்துரை பண்ணணும். இல்ல அவருக்கு வந்து வேலைக்கு போற யோகம்தான் இருக்கு, ஆஹ் அடிமை தொழில் பண்ற யோகம்தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய தொழில் ஸ்தானம் இருபத்தி நாலு வயசுல எப்படி இருக்குன்னு பார்த்து அப்போ என்ன வேலைக்கு அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சம்பந்தம் உள்ள ஒரு படிப்பை தான் கல்லூரியில நம்ம படிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்.
அதே மாதிரிதான் கல்லூரியில என்ன படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அது சம்பந்தமான குரூப்பை தான் செலக்ட் பண்றதுக்கு பத்தாம் வகுப்பு முடித்த முடித்த மாணவர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். இது எல்லாம் ஒன்னோட ஒண்ணு தொடர்புள்ளது. சும்மா சம்பந்தம் இல்லாம சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சுட்டு அப்புறம் காலேஜ்ல வந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிக்கிறது பிரயோஜனம் இல்லை. அது அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன். அப்ப என்ன பண்ணணும், முதல்ல இருபத்தி நாலு இப்படி ரிவர்ஸ்ல கணி கணிப்பு வரணும். ரிவர்ஸ்ல தான் கணிப்பு வரணும். என்னன்னா முதல்ல இருபத்தி நாலு வயசுல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அப்போ அந்த தொழில் ஸ்தானத்துக்கு தகுந்த படிப்பை கல்லூரியில படிக்கணும். அடி அதை டிசைட் பண்ணிக்கணும். அடுத்து கல்லூரியில என்ன படிக்கிறோமோ அதுக்கு தகுந்த குரூப் தான் பிளஸ் ஒன்ல எடுக்கணும். இப்படி நம்ம வந்து பொறுமையா ஆய்வு பண்ணி நம்ம சஜஷன்ஸ் கொடுக்கும் பொழுது ஒரு ஜாதகரை நூறு சதவீதம் வெற்றி அடைய செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது அனைத்திற்குமே ஏஎல்பி ஜோதிடத்துல அழகான விதிகளையும் அழகான வழிகாட்டுதல்களையும் எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் எங்களுக்கு அளித்துள்ளார்கள். நான் வந்து பொதுமக்கள் அனைவரையும் கேட்டுக்கிறது என்னன்னா, உங்கள் அருகில் உள்ள ஒரு நல்ல ஏஎல்பி ஜோதிடரை அணுகி உங்க குழந்தைகளோட ஜாதகத்தை கொடுத்து லெவன்த்ல என்ன குரூப் எடுக்கணும், கல்லூரி கல்லூரியில என்ன மாதிரி படிப்புகளை தேர்ந்தெடுக்கணும், அடுத்து வந்து இருபத்தி நாலு வயசுல அவருக்கு வந்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அது சம்பந்தப்பட்ட படிப்பு என்ன படிக்கணும், ஆஹ் உள்ளூர்ல படிக்கலாமா வெளிநாட்டுல படிக்கலாமா, கல்வியில ஏதாவது தடைகள் இருக்கா, அப்படி தடைகள் இருந்துச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது பற்றிய அறிவு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெற்றோருக்கு தேவை. ஆகவே பக்கத்துல இருக்கிற ஒரு நல்ல ஏஎல்பி ஜோதிடரை அணுகி உங்க குழந்தைகளோட ஜாதகத்தை கொடுத்து இது சம்பந்தமான விஷயங்களை தெளிவுபடுத்திக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை அப்படிங்கிறத தெரிவிச்சு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.